ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறதும் இன்னைக்கு நம்ம பேச போறதும் கொஞ்சம் இல்லை ரொம்ப வித்தியாசமான ஒரு டாபிக் யூஸ்வலா நம்ம ஜோதிட பதிவுகள் நம்ம சேனல்ல நம்ம நிறைய போட்டிருக்கோம் பல விதமான ஜோதிட கருத்துக்களை நம்ம பேசியிருக்கோம் அதுவும் மறுபடி ஜோதிடம் சார்ந்து நம்ம பல கருத்துக்களை நம்ம வந்து பேசியிருக்கோம் இதுல ஆரம்பத்துல இருந்து இன்னை வரைக்குமே நம்ம வந்து அடித்தளமாக ஒரே ஒரு கருதுகோளை மட்டும்தான் முன்வைக்கிறோம் என்னன்னா மரபடி ஜோதிடத்துல வந்து அமானுஷ்ய பரிகாரம் ஆன்மீக பரிகாரம் சொல்லப்படுவது இல்லை அதை தாண்டி மரமணு ஜோதிடத்துல வந்து உங்களுக்கு கால கணிதம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது நம்ம வழிகாட்டுதலையும் மையப்படுத்தி நம்மளுடைய ஜோதிடத்தை நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கோம் ஆனா இது இல்லாம பாரம்பரிய ஜோதிடத்துல பரிகாரங்கள் சொல்லப்படுது பலன் சொல்லப்படுது ஆனா அதை தாண்டி சில பேர் அமானுஷ்யமாக ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே அப்படியே சும்மா ஒரு விஷன் மாதிரி அவங்க கண் முன்னாடி அவங்க ஜாதகருக்கு நடந்த விஷயங்கள் அவங்களுக்கு நேர்ந்த அனுபவங்கள் நல்ல தீய விஷயங்கள் வந்து சும்மா ஜஸ்ட் அந்த அமாவஷமான ஒரு அணுகுமுறை ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே டக்குன்னு ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து தோணி எப்படி அவங்க வந்து சொல்றாங்க எப்படி பலன் சொல்றாங்க அல்லது எப்படி தீர்வு சொல்றாங்க அப்படின்னு நம்ம வந்து பல கருத்துக்கள் பேசிருக்கோம் ஒரு ஒரு இன்ட்யூஷன்ல எப்படி வந்து லாஜிக்கே இல்லாம ஒருத்தருக்கு தோணி எப்படி நடந்த விஷயத்தை வந்து துல்லியமா சொல்றாங்க அப்படின்றது நம்ம ப்ரோக்ராம் பேசிப்போம் அந்த மாதிரி ஒரு ஜோதிடர் வந்து அமான மூலியமாக இறை அருள் மூலியமாக தனக்கு தோன்ற விஷயத்தை துல்லியமாக அப்பட்டமாக மறைக்காம பேசக்கூடிய ஒரு நபர் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் அவங்க தான் நம்ம இன்னைக்கு பேட்டி எடுக்க போறோம் வணக்கம் வணக்கம் வந்து நம்ம வந்து பாக்க போறது வந்து என்ன விஷயம் அப்படின்னு அப்படின்னா அம்மையாருடைய பேர் வந்து மகாலட்சுமி இவங்க இருக்காங்க ஓகேங்களா வந்து நம்ம நம்ம எதுக்காக இங்களை இன்டர்வியூ எடுக்கிறோம் அப்படின்னா சமீப காலமாக இவங்களுடைய அந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயம் இவங்களை இவங்க எப்படி ஜாதகம் பாக்குறாங்க அப்படின்றத வந்து நான் வந்து பார்க்க நேர்ந்தது எப்படி நேர்ந்ததுன்னா ஒருத்தவங்க வர்றாங்க வந்து அப்படி உட்காடுறாங்க ஜாதகத்தை கையில கொடுக்குறாங்க கொடுத்துட்டு மூணு பேரும் அமைதியா உட்காந்துருக்காங்க இங்க சும்மா அப்படிதான் ஜாதகம் ஓபன் பண்ணி அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்ல அப்படி ஜஸ்ட் சும்மா அப்படி ஜாதகம் ஓபன் பண்றாங்க ஓபன் பண்ண சட்டுன்னு அவங்களோட எண்ண அலையில ஏதோ ஒரு சிக்னல் சைன் தோணுது அதுக்கு பின்னாடி லாஜிக் கிடையாது கணிதம் எல்லாம் ஒண்ணும் பெருசா கிடையாது பார்த்த உடனே கேக்குறாங்க ஜாத்த பார்த்த அந்த செகண்ட் கேக்குறாங்க என்னமா கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட வாழலையான்னு கேக்குறாங்க இந்த மாதிரி கேக்குறதுக்குன்னு ஒரு தைரியம் ஒண்ணு வேணும் இல்லையா தனக்கு தோணின அந்த வாக்க அந்த வாக்கினுடைய நம்பிக்கையை டக்குன்னு சொல்றதுக்குனே ஒரு பெரிய அசாத்திய தைரியம் வேணும் சொன்ன உடனே அறண்டு போயிட்டாங்க அந்த கஸ்டமர்ஸ் வந்த அந்த வாடிக்கையாளர்கள் என்னமா நாங்க எதுவுமே சொல்லலாம் வாயத்திருக்கல ஜாதத்தை பார்த்ததும் நீங்க வந்து பார்த்த உடனே ஒரு நாள் கூட வாழல நீங்க எப்படிமா அந்த ஜாத பார்த்து சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க இப்போ இது என்னன்னு கேட்டீங்கன்னா இதை பாக்குற மக்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் வந்துரும் என்ன குழப்பம் வந்துரும் அப்படின்னா அதை நான் வந்து நான் அம்மா கிட்டயே அந்த உரையாடல கேட்டுறேன் இதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு பெரிய குழப்பம் வந்துருமா என்ன குழப்பம் வந்துரும்னா அவங்க என்ன தெரியுமா நினைச்சுக்கிறாங்க இந்த மாதிரி சில பேர் உங்களை போன்ற சில பேர் தெய்வ அருள் மூலியமா அல்லது வாக்கிங் மூலியமாக சில இன்ட்யூஷன் மூலியமாக பார்த்தோன்னே அப்படியே பளிச்சுன்னு சொல்லிருந்தீங்கல்ல அதை பார்த்துட்டு மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஜாத்த பார்த்தாலே எல்லாம் தெரிஞ்சிடும் போட்டிருக்கு அதாவது ஒரு ஜாதத்தை பார்த்தா ஏழாம் ஏழாம் அதிபதி வந்து ஆறு எட்டு பன்னிரண்டு இருந்தா அவ்வளவுதான் வாழ்க்கை க்ளோஸ் ஜாதகாதிபதியை லக்னத்துல இருந்தா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அந்த ஜாதகமே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன நினைச்சிடறாங்க அப்படின்னா ஜாதகத்தை படிக்க வர்றவங்க இதை வச்சுதான் இவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்தினுடைய விதிகளை மட்டும் வச்சு தனக்கு வாழ்க்கையில வர வாயில வரத சொல்லிட்டு போயிடுறாங்க மக்களும் அதை உண்மையை நம்பிடுறாங்க பின்னாடி அது பொய்யின்னு தெரிய வருது தெரிய வந்துட்டு என்ன பண்றாங்க ஜோதினமே பொய்யின்றாங்க இத சிக்கல் நடக்குது ஆனா உண்மையிலேயே நான் உங்ககிட்டயும் சரி இல்ல உங்களை மாதிரி மற்ற மனிதர்கள் கிட்ட இருக்கிட்டையும் சரி எப்படிமா சொல்றீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நான் கேக்குறேன் அதே கேள்விதான் நான் உங்ககிட்ட சொல்றேன் எப்படிமா சொல்றீங்க ஒரு ஜாத்த பார்த்தவங்க எப்படி சொல்றீங்க உங்களால எப்படி முடியுது இல்ல அதுக்கு ஏதாவது கணிதம் இருக்கா இல்ல பார்த்தோன்னே உங்களுக்கா தோணுதா கணிதம் எல்லாம் எதுவும் பெருசா இல்ல ஓகே பார்த்தவுடன் அந்த மனசுல தானா அந்த எண்ணம் வருது ஓகே டக்குன்னு அது டக்கு பதில் வருது அது நடந்த விஷயமோ அல்லது நடக்க போற விஷயம் நடக்க போற விஷயமோ கரெக்டா இருக்கும் முடிஞ்ச விஷயமோ ஆமா வருது ஆனா சில பேர் கேட்பாங்க எப்படி கரெக்டா சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்க ஓகே எனக்கே தெரியல அதுக்கு கணிதம் எனக்கு ஒரு பதில் விவரமா கேள் எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னுவாங்க எனக்கு சொல்லலாம் தெரியல அது என்ன அறியாம ஏதோ ஒரு சக்தி இருக்கிறதுனால என்னை அறியாம நான் பேசிட்டு இருக்கேன் ஓகே ஆனா அது கரெக்டா இருக்கு ஓகே ஓகே

ஓகேங்களா ஆனா என்ன அதுக்கு ஜாதகம் ஜஸ்ட் ஒரு டூல் மாதிரி பயன்படுது ஆமா அந்த ஜாதகத்தை பாக்கும்போது உங்களுக்கு வருது அது வருது நீங்க சொல்றீங்க அது வந்து இறை உங்களுக்கு கொடுத்த கொடை சோ அது வந்து அது நம்ம வந்து அது காப்பி அடிக்க முடியாது யாரையும் காப்பி அடிக்க முடியாது சோ இன்னைக்கு நம்ம வந்து ஒரு உதாரண ஜாதகம் எடுத்துறோம் இது வந்து எப்படி என்ன எப்படின் பாத்தீங்கன்னா வெறும் மேலோட்டமான தகவல் மட்டும் நான் சொல்றேன் இந்த ஜாதகம் ஜஸ்ட் நான் உங்களுக்கு கையில கொடுக்கறேன் இந்த ஜாதகத்தை பத்தின உங்களுக்கு தெரிஞ்ச அதாவது எப்படின்னா எதிர்காலத்தை பத்தி நீங்க பேச வேண்டாம் முடிஞ்ச கடந்த கால வாழ்க்கை இருக்கு இல்லையா சோ கல்வி தொழில் திருமணம் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு பல படிநிலைகள் இருக்கும் இல்லையா அந்த படிநிலைகளை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க தாராளம் பண்ணிக்க சொல்லலாம் இதுதான் உங்களுடைய ஜாதகம் ஏன் நம்ம பர்த் டீடைல் சொல்லலன்னா தனிப்பட்ட டீடைல் பண்ண முடியாது இல்லையா அதனால கட்டம் இருக்குது லக்னம் வந்து சிம்ம லக்னம் நீங்க பார்த்தா தெரியும் சிம்ம லப சிம்ம லக்னம் மகர ராசி நட்சத்திரம் கொடுங்க நான் நான் எடுத்துறேன் பிரைட்னஸ் கம்மியா இருந்துச்சுனா நான் வச்சறேன் ஒண்ணும் பிரச்சனை இல்ல சிம்ம லக்னம் மகர ராசி நட்சத்திரம் வந்து திருவோண நட்சத்திரமா திருவோண நட்சத்திரம் சுக்கிர கர்மா வாங்கி இருக்கே ஆமா படிப்பு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிச்சிருப்பாரு ஜாதகங்களா ஆமா ஓகே படிப்பு வந்து டிஸ்கண்டினியூ ஒருத்தர் டிஸ்கண்டினியூ ஆகிட்டு அதுக்கப்புறம் படிப்பை தொடர்ந்தார் ஓகேங்களா அவருடைய தொழில் அல்லது உத்தியோகம் அதனுடைய நிலை பிளஸ் அவருடைய திருமண வாழ்க்கை குழந்தை எத்தனை குழந்தையா இருக்கிறது அந்த மாதிரி தகவல் நீங்க சொல்லணும்னாலும் சொல்லலாம் தற்போது அவருடைய நிலை சொல்லணும்னாலும் சொல்லலாம் ஏன்னா இந்த கேள்வி இது வரைக்கும் நான் எந்த ஜோதிடர் அந்த மாதிரி கேட்டது கிடையாது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருக்காரு நிம்மதி இல்லாம இருக்காரு ஆனா இவருக்கு திருமணம் நடக்கல கல்யாணம் ஆவல கல்யாண ஆகல சரி ஓகே தொழில் வந்து ஏதோ புதுவா புதிசா ஆரம்பிக்கிறேன்னு என்ன இருக்கு ஓகே ஆரம்பிக்கலாம் தொழில் வந்து இப்ப சொந்த தொழில் ஆரம்பிக்கிற ஒரு எண்ணம் இருக்கு இருக்கு ஓகே இதுக்கு முன்னாடி பண்ணது உத்தியோகம் கிடையாது ஆஹா ஊद्योगம் கிடையாது பண்ணிருந்தா சொந்த தோயில தான் பண்ணியிருக்காரு ஆமா சரி திருமணம் வந்து ஆகலைன்னு சொல்றீங்களா திருமணம் ஆகல திருமணம் இல்ல ஏன்னா ஒரு உங்களுடைய இதுக்கு நினைவு ஊட்டுதலுக்காக நான் சொல்றேன் முப்பத்தி வயசு ஆச்சு இது வரைக்கும் இவருக்கு வந்து திருமணம் ஆகல இதுக்கு பிறகு நடக்கிறது கடினம் தான் இதுக்கு பிறகு நடக்கிறது கடினம் தான் சரி ஓகே இப்ப உங்களுக்கு அடுத்த ஒரு குழு நான் கொடுக்குறேன் இப்ப இந்த தகவல் சொன்னீங்க இல்லையா அந்த தகவலுக்கு ஆடானா ஒரு குழு நான் கொடுக்குறேன் என்னன்னா இது ஒரு இரட்டையர் ஜாதகம் ஓகேங்களா அந்த இரட்டையர்ல ஒருத்தவங்க ஆணு இன்னொருத்தவங்க பெண்ணு புரியுதுங்களா இது ஒரு இரட்டையர் ஜாதகம் இரட்டையர் ஜாதத்துல ஒருத்தவங்க ஆணு இன்னொருத்தவங்க பெண்ணு அந்த இரண்டு ஜாதத்துல பாத்தீங்கன்னா இன்னொட்டவங்க வந்து ஜஸ்ட் இவருக்கு ஒரு பத்து பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பறந்தவங்க பதினஞ்சு கூட இல்ல ஒரு பத்து டு பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே பறந்தவங்க இவருடைய லக்ன புள்ளி என்னன்னு பாத்தீங்கன்னா உத்தரம் ஒன்னா மாதத்துல இருக்குது அவங்களோட லக்ன புள்ளி எடுத்தீங்கன்னா பூரம் நாலாம் பாதத்துல இருக்கும் ஓகேங்களா இதை வந்து உங்களுடைய அந்த அந்த ஏதாச்சும் உங்களுடைய அந்த வாக்கு உங்களுக்கு வர விஷயத்து மூலியமா வித்தியாசப்படுத்தி சொல்ல முடியுமா ஏன் கேக்குறாங்க ஏன் இதை நான் உங்களுக்கு வந்து இந்த இரண்டு ஜாதத்தை கொடுத்தேன்னா இப்ப நீங்க இந்த ஜாதத்துக்கு சொன்னீங்க இல்லையா கல்வி வந்து தடைபட்டு இருக்குன்னு சொன்னீங்க தொழில் வந்து கண்டிப்பா ஒரு உத்தியோகத்துக்கு போயிருக்க மாட்டாரு சொந்த தொழில் தான் பண்ணிருப்பாருன்னு சொன்னீங்க கரெக்டா கல்யாணம் நான் திரும்ப திரும்ப அழுத்தி கேட்டேன் இதுக்கு கல்யாணமே ஆகலன்ட்டீங்க இனிமே ஆகுறதுக்கு வாய்ப்பும் இல்லன்ட்டீங்க நீங்க சொன்ன மூணும் சரி நீங்க சொன்ன மூணும் கரெக்ட் தான் ஓகேங்களா சரி நீங்க அதை எப்படி சொன்னீங்கன்றதுக்கு பின்னாடி வருவோம் ஓகேங்களா அதை நான் கேக்குறேன் ஆனா அதுக்கு முன்னாடி இப்போ அந்த இன்னொரு இரட்டையர் இருப்பாங்க இவங்களோட ஒட்டி பறந்தவங்க அத ஒட்டாம பறந்தவங்க அவங்க வந்து இவருக்கு ஜஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள வெளியில வந்தவங்க இவரோட லக்ன புள்ளி உத்தரம் ஒண்ணு அவங்களோட லக்ன புள்ளி பூரம் நாலு இப்போ அதையும் இதையும் வித்தியாசப்படுத்தி சொல்ல முடியுமா ஏன்னா ரெட்டை ரெட்டையா பிறந்துட்டாங்க அப்படின்றதுக்காகவே ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கை சொல்ல முடியாது வேற வேற சம்பந்தமே இருக்காது சில பேருக்கு ஒரே ஜாதகம் இருக்கும் ஒரே லக்னம் தான் இருக்கும் ஆனா இருக்கும் வித்தியாசப்படுத்தி சொல்ல முடியுமா லக்ன புள்ளி வேற வேற வருது அவங்களுக்கு அதே மாதிரி சொல்லுங்க படிப்பு அஹ் உத்தியோகம் திருமணம் குழந்தைகள் அவங்களுக்கு சொல்லுங்க அவங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கு ஓகே சோ அவங்களுக்கு அவங்களுக்கு கல்வி தடை இல்ல இல்ல ஓகே திருமணமும் கரெகட்டான வயசுல அவங்க நடந்துச்சு கரெக்டான வயசுல திருமணம் நடந்துச்சு அவங்க தொழில் போனாங்களா தொழிலுக்கு போகலையா இவர் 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 தொழில் இவர் தொழில் போறாங்க அவங்க தொழிலுக்கு போல அவங்க தொழிலுக்கு போல தொழில் போல திருமணம் நடந்துச்சு அவங்களுக்கு ஆனா திருமணம் நடந்து குழந்தைங்க இருக்கு குழந்தைங்க இருக்கு ஏதாச்சும் குழந்தைகளுடைய எண்ணிக்கை ஏதாவது தெரியறதா அதே 10 நிமிஷம் தான் முன்னாடி அந்த மாதிரி ஏன்னா நான் இப்போ கேட்கறது எனக்காக இல்லை ஜஸ்ட் பப்ளிக் ரிவியூக்காக ஆண் குழந்தை இருக்கு ஆண் குழந்தை இருக்கு வெறும் ஆண் குழந்தை தானுங்களா ஒரு குழந்தையா கேட்டது ஒரு குழந்தை தான் கேட்டது ஓகே சரி ஓகே ரைட் இப்போ வந்து இப்போ இதுல வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா அப்ப அந்த சொன்ன தகவல்கள் வந்து எந்த அளவுக்கு துல்லியமா இருக்குன்னு நான் சொல்றேன் ஓகேங்களா முதல்ல சொன்ன நீங்க அந்த ஜாதகம் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகல கரெக்ட் அவரு வந்து வேலைக்கே போகல சொந்த தொழில் பண்ணாரு கரெக்ட் கல்வி தடைப்பட்டுச்சா தடைப்பட்டு தான் ஆனா இவங்களுக்கு கல்வி தடை இல்லை இவங்க கல்வி தடை இல்லாம இதெல்லாம் முடிச்சுட்டாங்க ஆனா இவங்க வந்து உத்தியோகத்துக்கே போல இரண்டாவது ஜாதகம் நீங்க வந்து இல்லையா அந்த ஜாதகம் வந்து அவங்க வந்து தொழிலுக்கே போல ஏன் போலன்னா அவங்க பதினேழு வயசுலயே திருமணம் ஆயிடுச்சு பதினேழு வயசுலயே திருமணம் ஆயிடுச்சு ஓகேங்களா ஒரே ஒரு தகவல் மட்டும் தான் மிஸ் ஆச்சு என்ன ஒரே ஒரு தகவல் மிஸ் ஆச்சுன்னா அவங்களுக்கு குழந்தைகள் ஒன்றல்ல அவங்களுக்கு குழந்தைகள் வந்து மூன்று குழந்தைகள் ஓகேங்களா ஆனா முதல அவருக்கு புத்திர பாக்கையும் ஆகல ஆனா இப்போ சரிப்பா இந்த ஒரு தகவல் மட்டும் தான் மித்தபடி அத்தனை தகவலும் கரெக்ட் சரி இப்போ ஆனா இத நீங்க எப்படி சொன்னீங்கன்னு ஒரு கேள்வி வருது இத வந்து எப்படி நீங்க சொல்றீங்க ஜாதகத்து மூலியமா நீங்க வேறு வேறுபடுத்துவீங்களா இல்ல அதுக்குன்னு தனியா ஏதாச்சும் ஒரு ஃபார்முலா இருக்குதுங்களா இல்ல உங்களுக்கு ஜஸ்ட் தோணி நீங்க சொல்றீங்களா நார்மலானா இல்ல எதுவும் கிடையாது ஓகே எனக்கு இங்க வருது இங்க சொல்றேன் அவ்வளவுதான் அவ்வளவுதான் ஓகே சரி இப்ப பாத்துட்டு இருக்கவங்களுக்கு அவங்க சொன்ன பதில் தீர்க்கமா மனசுல புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் அவங்க என்ன சொன்னாங்க இங்க வருது தோணுது நானு அதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இப்ப நீங்களே முடிவு பண்ணுங்க இது கால கணிதத்து மூலியமா அல்லது ஜோதிட கணிதத்தின் மூலியமாக எடுக்கக்கூடிய விஷயமா அல்லது அருளின் மூலியமாக இறை அருளின் மூலயமா இறை ஆற்றலின் மூலயமாக வரக்கூடிய வாக்கா இந்த ரெண்டுத்துல எது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல நீங்களே கமெண்ட் பண்ணுங்க இதுதான் இயல்பான ஜோதிடத்துக்கும் ஒருத்தர் சும்மா ஜாதகத்தை பார்த்து அவருக்கு வாக்கு வந்து சொல்வதற்குமான வித்தியாசம் இப்போ இந்த விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா இப்ப இந்த மாதிரி வந்து இப்ப நீங்க ஜாதத்தை பார்த்து சொல்றீங்க இப்ப சில பேர் பிரசனம் பாக்குறவங்களுக்கு கூட பிரசனம் நிறைய பேர் பாப்பாங்கம்மா வெத்தலை வச்சு பார்க்கறவங்க இருப்பாங்க ஜாமக்கூட பார்க்கறவங்க இருப்பாங்க சோழி போட்டு பார்க்கறவங்க இருப்பாங்க சில பேருக்கு வாக்கு வரும் அந்த அந்த சில பேருக்கு வந்து வாக்கு வராம வெறும் கணிதத்தை மட்டுமே வச்சு பாத்தீங்களா அவங்களால அந்த விஷயத்தை எடுக்க முடியாது பிரசனம் பாக்குறவங்களாலே சட்டின்னு அந்த விஷயத்தை எடுக்க முடியாது ஓகேங்களா இதுதான் இயல்பான ஒரு அதாவது என்ன சொல்றது வெறும் கணிதத்தை மட்டும் வெறும் சிலபஸை மட்டும் பேஸ் பண்ணி ஜோதிடம் பாக்கு கணிதம் சொல்றவங்களுக்கும் வாக்காக சொல்றவங்களுக்குமான அடிப்படை வித்தியாசம் சோ இப்போ இது வந்து ஏதோ ஒரு ஜாத்துக்கு ரெண்டு ஜாத்துக்கு ஓகே ஒரு ஐம்பது ஜாதகம் நூறு ஜாதத்துக்கு ஓகே நம்ம நம்ம வந்து இப்ப நிறைய ஜாதகம் பார்க்கும் அனைத்து அனைவருக்கும் இந்த மாதிரி நம்ம வாக்கு வரும்னு நம்ம இது இது பண்ண முடியாது சரி ஓகே ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு வருது ஒருத்தருக்கு சில தகவல் வருது சுமார் எல்லாம் சில தகவல் வராம போகலாம் ஆனா வந்து வாக்கு வர்றது உண்மை

இயல்பாக ஜோதிடம் பாக்குறவங்க கணிதத்தை பயன்படுத்தி ஜோதிடம் பார்க்குறவங்க தசாபுத்தி வச்சு பிறப்பு ஜாதத்தை வச்சு கிரகத்தினுடைய நிலைகளை வச்சு அப்புறம் வந்து இந்த ஆறு பன்னிரெண்டு வச்சு பனிரெண்டு பாவங்களை வச்சு நாடி முறையில பார்க்கறது இந்த மாதிரி எத்தனையோ மெத்தட்ல ஜோதிடம் உங்களுக்கு வந்து மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலா அஸ்ட்ராலஜிக்கல் ஃபார்முலா அதாவது கணித விதிகளை பயன்படுத்தி நம்ம ஜோதிட கணிப்புகளை எடுக்கிறது ஆனா நீங்க இப்ப இவ்வளவு நேரம் பார்த்தது கணிதத்துக்கும் அதற்கும் வந்து சம்பந்தமே இல்லை எப்படி அவங்க சொன்னாங்க அப்படின்றத நீங்க பார்த்துருப்பீங்க இன்னும் சொல்லப்போனா இது வந்து உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு ஜோதிட முறைனா ஆக்சுவலா இது இன்னும் இன்னும் சொல்லப்போனா இது ஒரு ஜோதிடம் கிடையாது இது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா இறை அருள் மூலியமாக ஏதோ ஒரு தெய்வத்தின் அருள் மூலியமாக அல்லது உள்ளுணர்வினுடைய சக்தி மூலியமாக ஒருத்தவங்களுக்கு வாக்காக சில விஷயம் வர்றது ஸோ அதன் அடிப்படையில இவங்க சொன்ன ஒரு ஜோதிட கணிப்பு தான் இது ஸோ ஜாதகம்ன்றது ஜஸ்ட் வந்து அவங்களுக்கு ஒரு பே ஒரு ஒரு துருப்பு சீட்டு மாறுதானே ஒழிய அதை பார்க்கும் உள்ளுணர்வின் ஆற்றல் மூலியமாக சில விஷயங்கள் அவங்களுக்கு தோணி அந்த விஷயத்தை தான் நமக்கு வந்து பகிர்ந்தாங்க அதை நீங்க இவ்வளவு நேரம் பார்த்துருப்பீங்க வந்து நீங்க கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம அந்த டாபிக் அந்த ஜோதிட தலைப்பு அவங்க பத்தி பேசும் போதும் சரி அந்த ஜாதகத்தை அவங்க கிட்ட கொடுக்கும் போதும் சரி நம்ம வந்து ஒரு ட்விஸ்ட் கடையில வச்சு கடைசியில வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்போம் என்ன வச்சிருப்போம்னா நாம அவங்க கிட்ட கொடுத்தது பிரின்ஸ் ஜாதகம் நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க அது வந்து இரட்டையர் ஜாதகம் அந்த இரட்டையர் ஜாதகத்துல ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் அதிகபட்சம் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளதான் இடைவெளி இல்லையா ஒருவர் ஆணாகவும் இன்னொருவர் பெண்ணாகவும் பிறந்திருக்கிறாங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் வேற வேற மாதிரி இருக்கு ஒருத்தருக்கு திருமணமே ஆகல இன்னொருத்தருக்கு பதினேழு வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சு திருமணம் ஆகாதனால இவருக்கு குழந்தை பாக்கியமும் கிடையாது முப்பத்தேழு வயசு ஆயிடுச்சு இன்னும் அவருக்கு கல்யாணம் ஆகல ஆனா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பதினேழு வயசுல திருமணமாகி மூன்று குழந்தைகளுக்கு தாயா தயாராக இருக்கிறாங்க சோ இப்ப ரெண்டு பேருடைய பேட்டர்னும் வேற ரெண்டு பேருடைய படிப்பு வேற ரெண்டு பேருடைய உத்தியோகம் தொழில் அனுபவம் எல்லாமே வேற ஆனால் நம்ம கொடுத்தது ஒரே ஜாதகம்தான் இல்லையா அதிகபட்சம் அந்த பத்து நிமிஷத்துல உங்களுக்கு அந்த நட்சத்திர டிகிரியோ அல்லது நட்சத்திர பாதமோ மாறி இருக்குமே ஒழிய அதே லக்னம் தான் அதே ராசி நட்சத்திரம் தான் ஒன்பது கிரகங்கள் அதே இடத்துல தான் உட்கார்ந்துருக்கு அப்ப அப்படி இருக்கும் பொழுது ஒரே மாதிரி இரண்டு ஜாதகங்கள் இருக்கும் பொழுது சம்பந்தமே இல்லாம இருவேறு விதமாக அவங்க அந்த ஜாதகத்தை வித்தியாசப்படுத்தி பலன் நமக்கு சொல்லியிருப்பாங்க இதுல இருந்து கிளை சொல்ல வர்றது என்ன அப்படின்னா இறை ஆற்றலின் மூலியமாக உள்ளுணர்வின் சக்தி மூலியமாக சில ஜோதிடர்கள் இவங்கள மாதிரியே சில தொழில்முறை ஜோதிடர்களுக்கும் சில உள்ளுணர்வு சக்தி இருக்குது அவங்க வந்து சொல்றது வந்து வெறும் ஜோதிட கணிப்பு கிடையாது அவங்க சொல்றது வாக்கு இவங்க அந்த மாதிரி ஒரு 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 ரகத்துல ஒரு தான் இவங்க வராங்க இவங்க சொல்றது நார்மலா நீங்க கணிதத்துல கணிக்கிற ஜோதிட கணிப்பு கிடையாது உள்ளுணர்வு அல்லது இறை ஆற்றல் மூலியமாக சொல்லக்கூடிய வாக்கு அப்படி ஒருத்தவங்க இப்படி ஒரு வாக்கு சொன்னாங்கன்னா அது எவ்வளவு துல்லியமாக இருக்கும் அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டுக்காக தான் அவங்க கிட்ட உதாரண ஜாதகம் கொடுத்து இப்படி ஒரு இன்டர்வியூ எடுத்து போட்டோம் ஒருவேளை இப்போ வந்து நீங்க வந்து இப்ப இந்த மாதிரி ஒரு பர்சனல் காண்டாக்ட் பண்ணணும் இல்ல இவங்களே நீங்க வந்து ஜாதகம் பார்க்க நீங்க தொடர்பு கொள்ளணும் அப்படின்னாங்க கூட அவங்களுடைய நம்பரே கூட நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம் நீங்க காண்டாக்ட் பண்ணலாம் ஆனா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அவங்க தொழில் முறை ஜோதிடர் அல்ல அவங்க வந்து நார்மலாக ஒரு ஃபேமிலி ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு அம்மையார் அவங்க ஆனால் பல வருடம் அன்அஃபிஷியலாக அவங்க ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பர்சன் இந்த ஒரு கமர்ஷியல் ஜோதிடர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் போட்டு வர வச்சுட்டு இந்த ஒரு ஜாத்துக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணிட்டு யூடியூப்ல இருந்து தொடர்ந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு அந்த மாதிரி கொஞ்சம் கூட மீடியாவினுடைய பார்வையிலேயே படாம ரொம்ப ஒதுங்கி இருந்தவங்க அவங்க வந்து கேமரால பேசுறதுக்கே ரொம்ப தயங்குவாங்க தன்னை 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 வந்து வெளி ரொம்ப தயங்குவாங்க பத்தி பத்தி ஒரு மிகப்படுத்தி சொல்றதுக்கே அவங்க தயங்குவாங்க ரொம்ப தயங்குனவங்கள நம்ம வலுக்கட்டாயமா கூப்பிட்டு ஒரு கோரிக்கையாக எடுத்து வச்சு அவங்களை ரொம்ப காலமா கூப்பிட்டு அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க எதுக்காக இந்த இன்டர்வியூ எடுத்தோம்னா அருள் வாக்கு மூலியமாக இறை வாக்கு மூலியமாக ஒருத்தவங்க வாக்கு சொன்னாங்கன்னா அதுக்கும் கணிதத்துல சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம்ன்றது உங்களுக்கு